Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு குழந்தைகள் வந்து நிறைய கெட்ட பழக்கங்களை வந்து அடிமை ஆயிடுறாங்க. பெற்றோர்களுக்கு வந்து டைமே இல்லை. ரெண்டு பேரும் வந்து வேலைக்கு போகிறதுனால அவங்கள உட்கார வச்சு புத்திமதி சொல்கிறதுக்கு கூட அவங்களுக்கு டைம் இல்லை. அந்த காலத்தில் பெரியவங்கள்லாம் இருப்பாங்க, வீட்டில் பாட்டி தாத்தாலாம் இருப்பாங்க. ஏதாவது ஒரு தப்பு செஞ்சால் கூட இப்படி செய்யாதப்பா, இது தப்பு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பாட்டி தாத்தாலாம் வந்து முதியோர் இல்லத்துக்கு போயிட்டாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து கதை சொல்லவும் ஆள் இல்லை, எது நல்லது கெட்டதுன்னு எடுத்து சொல்கிறதுக்கும் இப்போ ஆள் இல்லை. அதனால் சீக்கிரம் வந்து கெட்ட பழக்கங்களுக்கு அவங்க வந்து அடிமையிடுறாங்க. சின்ன வயசுலேருந்தே நம்ம இந்த கெட்ட பழக்கங்களெல்லாம் அவங்கக்கிட்ட இருந்து நம்ம நீக்கலைன்னா அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக ஆகிட்டு அவங்க லைஃபையே வந்து அது வந்து ஸ்பாயில் பண்ணிடும். இப்போது ஒரு கதை மூலிமா இதை நான் வந்து குழந்தைங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு பையன், ஒரு 12 வயசு பையன் இருந்தான். அவன் நிறைய கெட்ட பழக்கங்கள், அதாவது கெட்ட பழக்கங்கள் அப்படின்னா பொய் பேசுறது, திருடுறது, அப்புறம் ரொம்ப கோபப்படுறது, பெரியவங்களை வந்து எதிர்த்து பேசுறது, நிறைய கெட்ட வார்த்தைகள் பேசுவது, இந்த மாதிரி இருந்தான். அவங்க அப்பா எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தாங்க, அவன் வந்து கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. அவருக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. அந்த ஊரில் வந்து ஒரு முனிவர் இருந்தார். சரி, அவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் இந்த பையனை வந்து இவனோட பிரச்சனைகளை நம்ம சொல்லலாம், அவர் ஏதாவது புத்திமதி சொன்னால் இவனை திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் நினச்சிட்டு அந்த பையனை அந்த முனிவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. முனிவரும் வந்து அவங்க அப்பா சொன்னதெல்லாம் காது கொடுத்து கேட்குறாரு. அந்த பையனை கூப்பிட்டு, இங்கே வா தம்பி, என் பக்கத்தில் வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அந்த பையனும் வந்து அந்த முனிவர் அருகே போகிறான். கீழே வந்து ஒரு புல் இருக்குது, இதை கொஞ்சம் பிடுங்கி கொடுப்பாக்கலாம் அப்படிங்கிறாரு. அவன் ரொம்ப அப்படியே நக்கலாக சிரிச்சுட்டு, இது ஒரு பெரிய வேலையா, இதை போய் என்கிட்ட சொல்கிறீங்களே அப்படின்னு மனசில் நினச்சிட்டு கீழே குனிஞ்சு ஒரு ரெண்டு விரலால் அந்த புல்லை பிடுங்கி அவர்கிட்ட கொடுத்துட்றான். அந்த புல் பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன செடி இருக்குது. அடுத்தது அவர் வந்து இந்த செடியை கொஞ்சம் பிடுங்கி கொடுப்பா அப்படிங்கிறாரு. அவனும் வந்து அந்த செடியை வந்து ஒரு கையால் பிடுங்கி கொடுத்துட்றான். அதுக்கு பக்கத்தில் இந்த செடியை விட கொஞ்சம் பெரிய செடி இருக்குது, இதை கொஞ்சம் பிடுங்கு பார்க்கலாம், உன்னால் முடியும் போல இருக்கே அப்படிங்கிறாரு. அவன் கொஞ்சம் ஆட்டி பார்க்குறான், கொஞ்சம் முடியல ஒரு கையால். உடனே ரெண்டு கை யூஸ் பண்ணி அந்த செடியை எப்படியோ பிடுங்கி முனிவர் கையில் கொடுத்துட்றான். அந்த பெரிய செடிக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மரம் இருக்குது. இப்போ இந்த மரத்தை பிடுங்கி கொடுப்பாக்கலாம் அப்படிங்கிறாரு. அவனும் வந்து சிரிச்சுக்கிட்டே, இதெல்லாம் செஞ்ச என்னால் இதை செய்ய முடியாதா அப்படின்ட்டு மரத்துக்கிட்ட போய் கையில் ஆட்டி ஆட்டி பார்க்குறான். கொஞ்சம் கூட அவனால் அசைக்க முடியல. அவன் பலத்தை எல்லாம் யூஸ் பண்ணி எதேதோ செஞ்சு பார்க்குறான், ஒன்றுமே முடியல. வந்து இதை என்னால் செய்ய முடியல அப்படிங்கிறான். உடனே முனிவர் சொல்கிறாரு, இந்த கெட்ட பழக்கங்களும் அப்படி தான், ஆரம்பத்தில் வந்து உனக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் போக போக அது உனக்குள்ளே வளர்ந்த பின்னால் அதை விட்டு வெளியில் உன்னால் வரவே முடியாது. எப்படி இந்த மரத்தை உன்னால் பிடுங்க முடியலையோ அதே போல் இந்த கெட்ட பழக்கங்கள்லேருந்து உன்னால் வெளியே வரவே முடியாதுப்பா. நீ ஆரம்பத்தில் இந்த சின்ன சின்னதாக நீங்கள் செய்யும்போதே நீ வந்து இதை நீ திருத்திக்கணும், இல்லைன்னா இந்த கெட்ட பழக்கங்கள்லாம் நாளடைவில் உனக்கு வந்து பெரிய ஒரு அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும், அதனால் உனக்கு வந்து சிறை தண்டனை இதெல்லாம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு புத்திமதியெல்லாம் சொல்கிறாரு. இப்போ அவனுக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷமாக அந்த பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால் இப்போ நான் குழந்தைங்களுக்கிட்ட கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த கதை மூலியமாக நீங்களும் வந்து திருந்துறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.